உன்னால் தவிக்கும் முத்து சிற்பி நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் புரியுமா? கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா? கேட்கப்பட்டு தட்டு நான் இணைத்தேனே. ஏட்டு கல்வி கட்டு தூக்கம் கட்டி கட்டி துடிக்கு முல்லை முத்து தேக்கு மர தேகம் தொட்டு தேடி வந்து தாளம் தொட்டு என் தாளம் மாறாதம்மா. உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் முத்து சிற்பி நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் புரியுமா? கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணால் தெரியும். காஞ்சிப்பட்டு ஒன்று நான் கொடுப்பேனே. காலமெல்லாம் உன்னை நான் சுமப்பேனே. மாமன் என்னை கண்டு ஏங்கு மல்லி தந்து தோழி என்னை அள்ளி கொண்டு தூங்க வைப்பாய் அன்பே என்று என் கண்ணில் நீதானம்மா. உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் முத்துச்சிற்பி நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் புரியுமா? அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது உலகே அழிஞ்சாலும் உன் ரூபம் அழியாது, உயிரே பிரிஞ்சாலும் உறவேது பிரியாது. உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் முத்துச்சிற்பி நெஞ்சுக்குள்ளே இன்னாரு சொன்னால் புரியுமா? அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா?
நோ, அது இல்ல. அரிச்சு
அதான் முண்டை முடிஞ்சிடும் அவன் குடும்பம்.
நான் சொல்லல, ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்குன்னு. இப்ப நம்ம கிராமத்துல இருந்து
உங்களுக்கு கொடை பிடிச்சேன், விளக்கு பிடிக்க விளக்கு இல்லை. அந்த கொடை பிடிச்சதுக்கு மட்டும் ஒரு அறுபத்தி ஏழு ரூபா பில்லு ஆயிருக்குங்க.
ஆட நாராயண நாராயண.
அவர் வயசான ஆளா தான் பரவாயில்ல, ஒரு ஐம்பது ரூபா போட்டுக்கிறேன், கூட்டு வாங்க.
அப்படி இல்லையப்பா, எனக்குத்தான் மூவாசிகளும் கிடையாதே.
மூணு ஆசையும் கிடையாது. அப்புறம் ஏன் செவரொட்டி ஓட்டுன மாதிரி ஓட்டுற?
இல்லையப்பா, நான் சந்தித்தேனே ரம்பை, ஊர்வசி, மேனகை, இந்த நான்கு பெண்களை காட்டிலும் இவர்கள் நன்னிலத்திலே அடாடாடாடா.
நீதான் உசுறு உசுறுன்னு இந்த கை.
போடா என் மசுரு.
ஆனா அந்த பாடிக்கு இந்த லேடி தேவைப்படுதா?
வாழ்க பெண்மகளே.
நலமோடு வாழ்க. வீடு அழைத்து வாருங்கள்.
Beautiful lady.
தங்கச்சி, உங்களுக்கு எதுவும் பார்க்கணுமாப்பா?
டேய் என்னடா அப்படி?
நிறைய ஆல்பம்லாம் வச்சிருக்கேன். அந்த ஒரு வேலை தான் நான் செய்ய. ஐயோ, சோசியர் மூன்றைக்கெல்லாம் கிரகம் விட்டுருமுட்டேன். விட்டுருச்சுடா, அவன் கிரகம் முடிச்சிச்சுடா.
ஆமா, ஏற்கனவே முடிச்சுட்டே வந்தா.
மனோரஞ்சன் எங்கே நான் காண்பேன் கதநாயகன்.
எங்கே நான் காண்பேன் காதலி,
எண்ணத்தில் வாழும் இசைப்பாடகன் பூவை போல் போவை புயல் காற்றிலே தீயை போல் தேவை நடு ஆற்றிலே எங்கே நான் காண்பேன் என் காதலன் எண்ணத்தை மீட்டும் இசை பாடகன். நில்லுங்கள் நீங்கள் மயில்மேகங்களே, கேளுங்கள் இங்கே நான் பாடும் பாடல். சொல்லுங்கள் நீங்கள் இவர் சோகங்களை, என்னை போல் போராடும் மண்ணை காணுங்கள். வாராதவே பூமகள் காதலன், வாராதவே பூமகள் காதலன், போதாதோ இன்னும் இந்த பாவை இளமையில் துடிப்பது எங்கே நான் காண்பேன் எண்ணத்தில் வாழும் அநாகனே. காலங்கள் தோறும் உன்னை வாழ வைப்பேன், பெண்ணெல்லாம் பெண்ணல்ல உன்னை போல. காதல்தான் வேதம் என பாடி வைப்பேன், வேதங்கள் சாகட்டும் மண்ணின் மேலே. நீதானமா நாள்தோறும் நாயகே, நீதானமா நாள்தோறும் நாயகே, நீங்காமல் நெஞ்சில் நின்று வாழும் அதிசயம் எனக்கு எங்கே நான் காண்பேன் எண்ணத்தில் வாழும் இசை பாடகன். பூவை போல் கோவை புயல் காற்றிலே தீயை போல் தேவை நடுகாற்றிலே எங்கே நான் காண்பேன் என் காதலன் எந்தன் வாழும் இசை பாடகன். அண்ணா அண்ணா
அதுக்குள்ள முடிஞ்சிருச்சா?
வணக்கம் அண்ணா.
தங்கச்சி.
என்ன இது கோலம்?
ஆ?
என்ன இது கோலம்?
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
அது ஒண்ணுமில்ல, இந்த அக்கா வந்து எறும்பு வைக்காம இருக்கிறதுக்கு
ஏய், நான் அக்கா இன்ன வரைக்கும் மைதா மாவு பரட்டுற மாதிரி பிரட்டி எடுத்து போட்டு அக்கா விளக்க மாதிரி பிரிஞ்சு வாங்குறீங்க.
இந்த
எதை கூப்பிட்டீங்க? என்ன காரணம்?
புளிய மரம் வேர்ல எறும்பு ஏறாம சுத்தி
எதுக்குடா கூப்பிட்ட?
வாடான்னு சொன்னேன், வாடா வாடா சொன்னேன், சொல்லிட்டு போ.
அண்ணா ஆஹா, எதை கூப்பிட்டீங்க?
இவர் வந்திருக்கார்,
இவருனா
எங்க ஐட்டம்
அவரா கிழிச்சுக்கிட்டு வருவார் அடிக்கடி.
வருக வருக, உலகம் போற்ற முத்தமிழ் வருக, தத்துவத்தின் வித்தகரை வருக, தமிழ் தாயின் மேதையை வருக, நான்மறை நாயகர் வருக, நாடு போற்றும் நல்லவர் வருக, ஊழ்வினையோ மாற்றி அமைக்கும் உயர்ந்தவர் வருக. என் சர்வம் என் நாட்டு மக்கள் சர்வம் வரவேற்கிறேன் சுவாமி.
வரவேற்கிறோம், வரவேற்கிறோம்.
தவயானி வருக, நல்லாசி தருக, புவனேசன் போற்றுகின்ற புகழ் மாலையே வருக. தவயானி வருக, நல்லாசி தருக, புவனேசன் போற்றுகின்ற புகழ் மாலையே வருக. தவயானி வருக. அசையாத பொருள் எல்லாம் அசைத்தாடும் உங்கள் இசையினிலே. ஆக்கத்தில் ஊக்கத்தில் சுமை அறிந்து பயிலும் கலைதனிலே. திருஞான சுடரே திசை போற்றும் மொழியே, பெருமாளின் பெயர் சொல்லும் பெருங்கடலே, உங்கள் வருகை எங்கள் மகிழ்ச்சி சுவாமி மனமாற வரவேற்கிறேன். பால் போன்ற முகமோ பணிவான குணமோ இவையாவும் போற்று இசை மேதையே வருக. பால் போன்ற முகமோ.
அருமையான வாழ்த்துமா வரவேற்பு இருந்தாலும் கூட இந்த காலத்திலே எப்பா பத்திரம்.
இந்த பெண்மகளை அழைத்துச் செல்.
உள்ள நீச்ச தண்ணி கொடுத்து சுடுதண்ணில அலசி வைக்கிறேன்.
வருகிறேன். இந்த பெண்மகளை நான் தேவலோகத்திற்கு அழைத்துச் சென்று இந்திரனுடைய சபையிலே இவனுடைய நடினத்தை நடனத்தை இந்திரன் சபையிலே நடனமாடுவார்களே பெண்கள், அதை போலவே இந்த பெண்களுடைய நடினத்தை நடனத்தை அங்கே சபையிலே நான் பாட இந்த பெண்மகள் நடனம் புரிய.
முத அதை செய்யுங்க சாமி. அதுக்கு எதுக்கு நான் அங்க போகணும்? அது இங்கேயே அந்த வேலையை இங்கேயே செய்வேனே. அதான்
அதே மாதிரி அங்க வந்து நான் கொடை பிடிப்பேன். எனக்கு எழுபது ரூபா
சரி, சென்று வாருங்கள்.
சாமி
சம்பளம்.
எங்கு சென்றாலும்
என்ன வரீங்க? சீக்கிரமா வாங்க சாமி.
நலமோடு வாழ்.
ம்.
ம், சரிம்மா, போயிட்டு வாப்பா.
உள்ள முள்ள வெட்டி அழறா.
போயிட்டு வரேன்.
போயிட்டு வாப்பா.
ஏதோ சின்ன ஜென்ஸு அப்படி இப்படின்னு இருப்பான்.
சரி, இப்ப என்ன? சரி, இருங்க போங்க.
இல்ல உங்களுக்கு லேசா எட்டி பிடிச்சிருக்கா இருந்துச்சுன்னா சொல்லுங்க. ஒரு ஒழுக்கம் தான் உள்ள வந்து ரொம்ப போட்டா வச்சிருக்கேன். அது அது நல்லா சம்பாதிச்சு விட்டாங்கடா. அது
வேண்டாம் அப்பா, வேண்டாம், சென்று வா. அருமையான வாய்ப்பு, வரவேற்பு இருந்தாலும் கூட இந்த இடத்துல கலைஞர் முறைப்படி எழுது சார்பாக எந்த பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே, எந்த பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே, நெஞ்சில் போராட்டமா கண்ணில் நீரோட்டமா, அதை நான் பார்க்கவா மனம் தான் தாங்குமா, எந்த பொன் வண்ணமே
பூவண்ணமே.
கோயில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை, இங்கே நீ இல்லையே கண்ணி நானும் இல்லை, வானம் இல்லை என்றால் மதியும் இல்லை, உந்த வார்த்தை இல்லை எந்த கீதம் இல்லை, நீ வந்ததால் தானே பூ வந்தது, நீ வாடினால் மன்ன பூ வாடுமே, என் ராஜாத்தி கண்ணே நீ கலங்காதி, எந்த பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே, எந்த பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே. பொன்னை கண்டேன் அதில் உன்னை கண்டேன், காலை பொழுதை கண்டேன் இன்ப கதிரை கண்டேன், என்னை கண்டேன் நெஞ்சில் உறவை கண்டேன், நீயும் இல்லை என்றால் நானும் எங்கே செல்வேன், தாய் செய்தது தவம் நாம் வந்தது, தாய் கொண்டது தவம் நாம் வாழ்வது, என் ராஜாத்தி கண்ணே நீ கலங்காதி, எந்த பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே, நெஞ்சில் போராட்டமா கண்ணி அவை நான் பார்க்கவா மனத்தால் தாங்குமா, எந்த பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே, எந்த பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே. எப்பொருள் யார் யாரை கேட்கணும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதை வந்தவர்களே இந்த இடத்துல தங்களை பற்றி சகலமும் தெரிந்திருந்தாலும் கூட தங்களுடைய நாவல் எடுத்துச் சொல்ல செவியார கேட்கணும் அப்படிங்கிற கதையின் முறைப்படி பட்டு பள்ளி கண்டு பள்ளி
ஞான நிலைதான் உணர்ந்த சுவாமி நடுமலை நாடு குறிஞ்சி பூமி.
நல்லா காரணம். அப்ப உங்க அப்பா பேரு, அம்மா பேரு, உன் பேருமா?
நம்பி, நங்கை மோகினி, வள்ளி, பரன், தமிழ், பறவை, கவன், பறவை விரட்ட, திணையை கொய்வதற்காக கரந்தனை செந்தனை, கரந்தனை எங்களுக்கு, செந்தனை செந்தில் முருகனுக்கு.
அமைத்திருப்பது, பேசுவது, விரட்டுவது, கையிலே வைத்திருப்பது, கவனத்துக்குமா வச்சிருக்க? பரவ எதற்காக வருது? என்ன திணை? கருந்திணையா இருக்கு, செந்தனையா இருக்கு? திணைக்கும் மறுபெயர்.
ஒழுக்கம்னு சொல்லுவாங்க.
அதே நேரத்துல நாடு தொண்டை நாட்டு தலைநகரம், ஊரு நிலம், குறுங்காலத்திலே ஆணவம் சொல்கிற பெண் பருவங்கள் வந்திருக்கு.
நாடு தொண்டை நாடு, மேற்பாடின்னு சொல், சிற்றூர், குறிஞ்சி நிலம். ஆமா, எழுவகை பெருமை, மடந்தை, தெளிவை சொல்லக்கூடியது மங்கை பருவம்.
பெண்களுக்கு பருவம் பேதை, மங்கை, அணிவை, பேரிழமை அடைந்திருக்கூடிய பருவம். என தவத்திற்கு, தமிழுக்கு, குணத்திற்கு, சவத்திற்கு, சகலத்திற்கு, சுவைக்கு சுரங்கள், திக்குகள், கிரகங்கள்.
ஒருவர், இருவர், மூவர், நால்வர், ஐவர், அறுசுவை, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து மறந்தோடும் பிள்ளையும் அன்னமும் தண்ணீரும் பெண்டிரும் வேந்தனும் சீடனும் தீர்த்தமும் இவை ஏழு மருந்துகள்.
பசி வந்தால் ஆபத்து குதவாத, அருண் பசி குதவாத, தாகத்தை தீராத, தரித்திரம் அறியாத, கோபத்தை அடக்காத, குறுமொழி கொள்ளாத, பாவத்தை தீராத, பயிரில்லை. வீணைக்கு, சொல்லுக்கு, வில்லுக்கு, பாட்டுக்கு, அழகுக்கு அவர் தான் உனக்கு புருஷன்.
வாணி, அகத்தியன், விஜயன், நாரதன், முருகன்.
கொடுத்தாச்சா பையங்க? ஐயா சொல்றாரு, வர வரன்னு பேசினா வாய்க்கு கேடு, வருஷம் ஒரு புள்ள பார்த்தா உடம்பும் கேடு, பிள்ளைக்கும் கேடு. அப்படித்தானமா?
என்ன திடுதுப்புன்னு இப்படி முருகன் தான் புருஷன்னா என்ன அர்த்தம்? நல்லா தானே
மாப்பிள்ளை தமிழ் கடவுள், தமிழ் கடவுளோடு அழகான இடத்துல இந்த வள்ளி பெண்மகள் சேரணும்.
நல்லா தானே போய்கிட்டு இருந்தது.
நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு, என்ன குறையிலையே.
ஆஹ் சம்பந்தமே இல்லாம முருகப்பெருமானை கொண்டு போய் மாப்பிள்ளைன்றீங்களே, என்ன காரணம்?
மூ என்றால் முகுந்தன், ரூ என்றால் ருத்ரன், காய் என்றால் கமலாட்சன், மூ மூர்த்தியின் சங்கமமாக விளங்கக்கூடியவன் என் தமிழ் கடவுள் முருகனை உனக்கு திருமணம் கொடுப்பதற்காக வந்துள்ளேன்.
எப்பேற்பட்ட தமிழ் கடவுளான முருகப்பெருமான ஒரு சாதாரண மாநில பிறப்போட என்ன சேர்த்து வைக்கிறீங்களே, இதெல்லாம் நடக்கிற காரியமா?
ஏமா கடவுளை கல்யாணம் பண்ணலையா?
ம் யாரு யாரு கல்யாணம் பண்ணான்னு கேட்கிறேன்.
கடவுளை கல்யாணம் பண்ணலையா நான் கேட்கிறேன். சூடி கொடுத்த சுருவடியால் மாலை கட்டும் குலத்திலே பிறந்து மாலை மணந்தாள், திருமாலை மணந்தாள், ஸ்ரீவில்லிபுத்தூரிலே பிறக்கப்பட்ட ஆண்டாள்.
அவர் காதலிச்சா அதனால மணந்தார்.
நீ காதலிக்கிறியா?
இல்ல, கிடையாது.
நீ பொய் சொல்ற. நீ எதுக்கு வந்த?
நான் திணைக்காவல் புரிய வந்தேன் முருகப்பெருமானுக்கு.
திணை யாருக்கு? பத்தியா, நீ வந்திருக்கிறதே முருகனுக்கு தான்.
முருகப்பெருமானுக்காக திணை விதைச்சிருக்கிறோம். அந்த பறவைகள் சேதாரம் செய்யாமல் இருப்பதற்காக வந்திருக்கிறேன்.
அந்த திணை யாருக்கு?
அது முருகனுக்கு.
ஏன் முனியாண்டிக்கு திணை விதைக்க வேண்டியதானே, ஏன் முருகனுக்கு திணை விதைச்ச?
எங்களுடைய குலக்கடவுள் முருகப்பெருமான் ஐயா.
அப்ப ஒத்துக்க, கட்டிக்க.
இன்னும் இங்க இருங்க, தேவையெல்லாம் பேசக்கூடாது.
ஏன்?
எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் இஷ்ட தெய்வம் ஒண்ணு சொல்லக்கூடியது இருக்கு, குலதெய்வம்னு சொல்லக்கூடியது இருக்கு. அந்த மாதிரி எங்களுடைய குலதெய்வமாகப்பட்டவர் முருகப்பெருமான்.
ஆமா, குறிஞ்சி நிலத்திலே கடவுள் யார் என்றால் முருகப்பெருமான். அந்த முருகனுக்காகவே திரைவரைத்து வந்திருக்கிற நீ உண்மையிலேயே எப்பேற்பட்ட ஒரு பெருமை தெரியுமா?
ஆமா,
முருகனோட நீ சேர வேண்டும். குப்பையில் நடக்கிறவனுடைய கோபுரத்துல ஏற்றி வச்சு உங்க அம்மா அனைவரும் வணங்கணும். நீ உயர்வான இடத்துக்கு போகணும்னு நான் நினைச்சு வந்திருக்கேன்.
நான் குப்பையில கிடக்க வேணாம், கோபுரத்துல போய் இருக்க வேணாம் நான் நினைக்கிறேன்.
அப்படின்னு உன்னை சும்மா விட்டு போக முடியுமா?
தாயர் சிறந்தவர் கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னு இருக்கிறாங்க.
ஆ
அப்பேற்பட்ட எங்க அப்பாவுடைய சொல்ல கேட்டுதான் நான் காவலுக்கு வந்திருக்கிறேன்.
முதல்
எனக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்ன்றது எங்க அப்பாவுக்கு தெரியும். நீங்க என்ன
முதல்ல உனக்கு பெத்த அப்பா சரியில்லை.
என்னைக்கு உன்னை பெற்றெடுத்தாரோ அப்பவே தூக்கி வள்ளி கொடியில தூக்கி போட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. அடுத்து வளர்த்தப்பாவாரு இவர் வேட்டைக்கு போனவரை தூக்கிட்டு வந்தாரே, அப்பவாது உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பருவத்தில் பயிர் செய்ய வேண்டும், காற்று உணவு தூற்ற வேண்டும் சொல்லி அப்போ உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரா? வளர்த்தப்பாவும் திரும்ப எந்த பெத்தப்பன் காட்டுல போடணும் அதே காட்டுல கொண்டாந்து ஆரோடம் சோகி என்று பறவைகளை விரட்டுவதற்காக பெத்த அப்பா வள்ளி கொடி தூக்கிட்டு காட்டுல போட்டு போயிட்டாரு. அதே வளர்த்தப்பா குறிஞ்சி நிலத்தை அவர் உடனே காட்டுல. இந்த அப்பா நண்பு
எடுத்தவங்க ஊத்தவங்க செய்யக்கூடியதுக்கு பேர் திருமணம் கிடையாது சுவாமி.
இந்த சித்தப்பா என்னதான் எங்க அண்ணன் முத்தப்பா மாதிரி வர முடியுமா?
கேளுங்க, திருமணம் என்று சொல்லக்கூடியது ஆயிரம் காலத்து பயிர் இருக்கிறாங்க. அப்பேற்பட்ட திருமணத்தை எப்படி நடத்த வைக்கணும்ன்ற வரைமுறை அவங்களுக்கு தெரியும்.
ஆ
பெரியவங்க சொன்னா பெருமாள் சொன்ன மாதிரி அப்படிவாங்க.
அம்மா எவன்
அதை மதிச்சு என்ன சொல்றீங்கன்னு கேட்டா முருக பெருமாளை போய் மாப்பிள்ளைன்றீங்க.
கட்டி வைப்பேன், கட்டி வைக்காம ஒரு
உங்களால முடிஞ்சா பாப்போம் பாப்போம்.
பாப்பமா. சரி, நீ எவ்வளவு நேரம் சம்மதம் இரு, நீ எவ்வளவு நேரம் சம்மதிக்காம இருப்ப நான் பாக்குறேன்.
நான் சம்மதி, அதாவது சொல்லுவாங்க, எப்ப நீங்க நீங்க எவ்வளவு நேரம் சம்மதிக்க வைப்பீங்க நான் பாக்குறேன்.
இன்னும் கொஞ்ச நேரம் உன் திருமணம் எப்படி நடக்க போகுது பாரு. ஒரு அம்மா
இன்னும் கொஞ்ச நேரம் இந்த இடத்தை விட்டு எப்படி தலை தெறிக்க ஓட போறீங்கன்னு பாக்குறேன்.
பார்க்கலாமா?
பாப்போம்.
திருமண ஏற்பாடு விழா. ஒரு அம்மாவுக்கு, அந்த அம்மாவுக்கு கல்யாண ஏற்பாடு விழா நடந்துகிட்டு இருந்துச்சு.
சரி,
அந்த கல்யாண ஏற்பாடு விழா நடந்துகிட்டு இருக்கும்போது அப்படி வந்து இப்படியே காலை நேரத்துல வந்து அப்படி வெளியில வந்து பார்த்துச்சு. பார்த்த உடனே இங்க எல்லாம் கோழி கட்டி கிடக்கு, மாடு கட்டி கிடக்கு, ஆடெல்லாம் முடிச்சு கட்டி போட்டுருக்காங்க. எதுக்குமான தன்னுடைய அம்மாட்ட போய் இந்த பொண்ணு கேட்டுச்சு, ஏமா இதெல்லாம் எதுக்காக கட்டி கிடக்க? அம்மா உனக்கு விடிஞ்சா கல்யாணம், இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு, இந்த கல்யாணத்தை இது பூரா விருந்து படைப்பதற்காக அப்படின்னா. அப்பதான் பார்த்தேன், ஆகா என்னுடைய ஒரு ஆள் திருமணத்திற்காக இங்க இருக்கக்கூடிய உயிரெல்லாம் பலியிட்டு, இந்த ஜீவராசிகள் எல்லாம் பலியிட்டு உணவு படைக்க வேண்டாமா என்று சொல்லி கல்யாணமே எனக்கு வேணாம் அப்படின்னு காத்துக் கொண்டிருந்தது யாரு? அவர்தான் ராமாயணத்திலே சபரி என்று சொல்லக்கூடிய பெண்மகள் இழந்த கனி வைத்து காத்துக் கொண்டிருந்தாரே ராமனுடைய வரவுக்காக ஒரு பெண்மகள். ஏமா அந்த அம்மா இருந்துச்சுன்னா உயிர்ப்படியே ஆகக்கூடாதற்காக. ஆனா இன்னைக்கு அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் வாடிய பயிரை கண்டபோதுதான் வாடினேன், உயிர்ப்படியே இருக்கக்கூடாது, புலால் உண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தார் யாரு? அவர்தான் ராமலிங்க அடிகளார். சைவம் தான் சாப்பிடணும். ஏன்னா திருமுருக கிருபானந்த வாரியார் தமிழ் வெள்ளன்னு சொல்லுவோமே, அவருடைய சொற்பொழி வாரிட்டு இருக்காரு. இங்க முன்னாடி ரெண்டு மூணு பையன் உட்காந்து பேசிட்டே இருக்காங்க. அவர் பார்த்தாரு, முதல்ல முதல்ல உடம்பு பூரா திருநீர் பட்ட அவருக்கு, ஆஹ் உடம்பு பூரா திருநீர் இப்ப வெள்ளையா இருக்குன்னு ஒருத்தர் பார்த்தாரு. என்ன என்ன சுவாமி, என்ன உடம்பு பூரா என்ன ஒரே வெள்ளை அடிச்சிருக்கல அப்படின்னு பார்த்தாரு. கிண்டல் கேலி பண்ற மாதிரி வெள்ளை அடிச்சிருக்கல உடம்பு பூரா அப்படின்னு கேட்டோன்னு அதுக்கு தான் அவர் சொன்னாரு, குடியிருக்க வீட்டுக்கு தாண்டா வெள்ளை அடிக்க முடியும், குட்டிச்சவத்துக்கு வெள்ளை அடிக்க முடியாது. இங்கே முருகன் குடியிருக்கிறார், அதனால உடம்பெல்லாம் திருநீரு, குட்டிச்சவத்துக்கு போய் வெள்ளை அடிக்க முடியுமா? அப்படியே சொற்பொழி பார்க்கும்போது ஒரு ரெண்டு மூணு பையன் அப்படியே உட்காந்து பார்த்துட்டே இருந்தாங்க. ஏப்பா ஏன்டா இந்த சுடுகாடு எங்கடா இருக்கு நம்ம ஊர்ல அப்படின்னு கேட்டோம்னா, நம்ம ஊர் எல்லையில இருக்காருன்னா. சுடுகாடு எங்க இருக்கான்னு கேட்டோம்னா ஊர் எல்லையில, அந்த ஊர் எல்லையில இருக்கு, நம்ம ஊர் எல்லையில முக்கள் இருக்கு அப்படின்னா. சரி, எங்க யாருக்கு சுடுகாடு? மனிதர்களுக்கு சுடுகாடு எங்க இருக்குன்னு கேட்டோம்னா ஊர் முக்கள் இருக்கு, எல்லையில இருக்குன்னா. அப்ப ஆட்டு மாடுகள்லாம் சுடுகாடு எங்கடா இருக்குன்னு கேட்டாரு.
நம்ம உடம்புல தானே இருக்கு.
அவர் சொன்னாரு, ஆடு மாடுகள்லாம் எங்கடா சுடுகாடு, எங்க இருக்கு சுடுகாடு? இங்கேதான். அதை பூரா உணவா சாப்பிடுறது யார்? நம்ம தானே. அதுக்கு பூரா சுடுகாடு எங்க இருக்கு? இங்க வயிறை காமிச்சா. இது என்ன காரணம் அப்படின்னா விஷயங்களை அழகாக கொடுத்தார். ஏன்னா சாதாரண லண்டன் சென்று சொற்பொழிவாற்று வருகின்ற வழியிலே விமானத்திலே தன் உயிர் பிரிந்ததாம். யாரு? அப்பேற்பட்ட மிகப்பெரிய மகான்கள் பூமியிலே பிறக்கப்பட்டார்கள். அந்த பூமிக்கு நீ நான் வந்திருக்கேன்னா உன்னை உயர்வான இடத்துக்கு கொண்டு போகிற நோக்கத்தோடு. ஏன்னா அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அவருக்கு முருகன் ஜோதி ரூபமாக காட்சி கொடுத்தார். சாதாரண விஷயம் இல்ல. அதே மாதிரி திருமுருகன் கிருபானந்த வாரியார் யாருடைய பெருமைகளை பாடினார்? தன்னுடைய தந்தையிடமே கற்றுத் தெரிந்தார் அனைத்தையுமே முருகனுடைய பெருமைகளை அப்படிங்கிற ஒரு காரணம் இருக்கு. அந்த முருகனையே உனக்கு திருமணம் முடிப்பதற்கு நான் வந்திருக்கேன்னா எப்பேற்பட்ட குடுப்பனை பாத்தியா?
அதாவது
மரம் கோணலானால் நூலை பிடி, மனம் கோணலானால் நல்ல நூலை படின.
ம்
ஏன்னா முன்னுரையிலிருந்து முடிவுரை முடிய ஒரு விஷயத்தை படிச்சாதான் அதுக்குள்ள என்ன விஷயம் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் நிறைய இருக்கு. இருந்தாலும் கூட இந்த இடத்துல உனக்கு கல்யாணம் என் கையில தான் இருக்கும் கல்யாணம்.
அதாவது ஒவ்வொரு நாடுகளுக்கும் ஒரு பெருமைகள் இருக்கு அப்படின்றாங்க. அந்த மாதிரி எங்களுடைய தொண்டை நாடுக்குனே ஒரு தனிப்பட்ட சிறப்பு இருக்கு. அதுதான் தொண்டை நாடு சான்றோர் உடைத்து என்று சொல்லக்கூடியது. ஆக கற்றறிந்தவர்கள் சபையில பேசும் பொழுது கவனமாக பேசணும். நல்ல ஒரு விஷயம், நல்ல எடுத்துக்காட்டு. எவ்வளவுதான் சொன்னாலும் சரி, கேட்கக்கூடியவங்க புரிந்து கொள்ளக்கூடியவர்களா இருக்கணும்.